ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகக்காக வலமுருளே ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அம்மா அம்மா அம்மா.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. சிவ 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 சிவாய நம ஓம். அரகர அரகராய நம ஓம். அண்ணாமலையே போற்றி, உண்ணாமுலையே போற்றி, ஆலங்காத்தானே போற்றி, சிதம்பரநாதனே போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
இறைவா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை யானாய் போற்றி, பாகத்தின் உருவானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணார் அமுதே கடலே போற்றி.
அடடா மகளே, மகளே, அம்மா.
தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரம்பொருளை படியளக்கக்கூடிய தெய்வமே அம்மா தாயே ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி தாயே தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்க்கிறீர்கள்.
மகளே,
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்னம்மா?
மகளே, கட்டிய கணவனோடு கழுத்தில் மாங்கல்யத்தோடு முகத்தில் மஞ்சளோடு நெத்தியில் திலகத்தோடு கூந்தலில் பூவோடும் பொட்டோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று பெரியவர்கள் வாழ்த்துவார்கள்.
அப்படியா தாயே?
ஆமாம், அதுவே விளக்கம்.
அம்மா இத பாருங்கள் அம்மா, நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
என்னம்மா
ஏன் அழுகிறாய்? என்ன நிலையில் இருக்கிறாய்?
அழ வேண்டாம்
இறைவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரும் நேரத்தில் தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைக்கின்றாயே. அப்படி என்றால் எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள், என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் இறைவா.
பட முடியாதினி துயரும், பட முடியாதினி துயரும், நான் பட்டதெல்லாம் போதும் போதும், என் பயம் தீர்ந்தது.
இறைவா
உடலாவி எல்லாம் எடுத்துக்கொண்டு எனக்களிப்பாய் தில்லைவா நடராஜனே, தில்லைவா நடராஜனே, நடராஜனே. ஆ.
மகளே, நீ கூறுவது உண்மையா?
அம்மா, உண்மைதான் அம்மா, உண்மைதான்.
இறைவா, அறியாமல் தீர்க்க சுமங்கலி பவா என்று வார்த்தை விட்டோம். பார்த்தாயா அவள் என்ன வார்த்தை உரைக்கிறாள் பார்த்தாயா? கணவனும் மாண்டு கிடக்கிறானா?
பெண்ணே, உன் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது. அந்த மாங்கல்ய ஈரம் கூட இன்னும் காயவில்லை. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த வித்யாதர், கருணகந்தனர், அஷ்டதிக்கு பாலர்கள், நாங்கள் தேவர்கள். மும்மூர்த்திகள் முதல் மூர்த்தி நான். எங்கள் பாதத்தில் விழுந்தால் தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்திதான் பழக்கமே தவிர மாறுதலாகவோ தவறுதலாகவோ வாழ்த்தி பழக்கமில்லை. உன்னை பார்ப்பதற்கு கழுத்தில் மாங்கல்யம் இருக்கவே தீர்க்க சுமங்கலி பவ என உன்னை வாழ்த்தினோமே தவிர, ஆனால் தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்திருக்கிறான். என் கணவருக்கு உயிர் வேண்டும் என்று கேட்கிறாயே, இது எந்த விதத்தில் நியாயமாகும்?
மகளே, கணவன் இருந்த பிறகு கழுத்தில் மாங்கல்யம் இருக்கலாமா? மாங்கல்யம் இருப்பதால் தான் அம்மா தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினோம்.
தாயே, திருமணமாகி ஒரு நாள் கூட முடியவில்லை அம்மா. அதற்குள்ளதான் என் கணவர் மாண்டு விட்டாரே தாயே. அப்படி இருக்கின்ற பொழுது நான் எப்படி அம்மா தாலியை அறுக்க முடியும்? பதினாறு நாட்கள் ஆனாதானே மாங்கல்யம் வாங்குவார்கள் அம்மா தாயே. அம்மா இத பாருங்கள் தாயே, தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் நீங்கள் இருவரும். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் இருவரும் எனக்கு கணவருக்கு உயிரை கொடுங்க, எனக்கு
பெண்ணே,
அப்பொழுது
மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க.
அப்பொழுதே நான் மௌனமாகத்தான் இருந்தேன். யார் என்ன வரம் கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்க வேண்டியது.
என்னுடைய பழக்கம் வரம் கொடுக்க வல்லல் அல்லவா?
இப்போது மாட்டிக்கொண்டு முழிப்பது யார்?
வரம் கொடுக்க வேண்டியது மாட்டிக்கொள்வதுதான் என்னுடைய பழக்கம் இருந்தது.
என்றும் இல்லாமல் நான் இன்று உங்களோடு வந்தேன்.
நீயும் சேர்ந்து சிக்கிக் கொண்டாய், பரவாயில்லை, இருக்கட்டும். பெண்ணே, இந்த உலகத்தில் பிறக்கும் மனிதர் அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் செய்கிறார்கள். பிறப்பு என்பது ஒரு முறை, இறப்பு என்பது ஒரு முறை. இது இறைவன் வகுத்த கட்டளை என்று சொல்லுவார்கள். உன் கணவன் உதிக்கும் பொழுது அவருடைய மரண நாட்களை எழுதி விடுகிறார்கள். அதன் பிரகாரம் யமதர்மன் உயிரை கவர்ந்து விட்டான். அந்த உயிரை கவர்ந்த பிறகு இறந்த பிணத்திற்கு உயிரை கொடு என்று கேட்கிறாய். படியளக்கும் கர்த்தன் என்னிடம் என்னிடத்தில் கேட்கும் பொழுது நான் எப்படி பெண்ணை உயிர் கொடுக்க முடியும்? ஆகையால்
அப்படி என்றால் வாய் நிறைய எதற்காக வாழ்த்துகிறீர்கள்?
வாழ்த்தது
அம்மா, நீ பேசக்கூடிய வார்த்தை வேடிக்கையாக இருக்கிறது.
வாழ்த்தியவர் நீங்கள் இருவர் தானே.
அதானே
விந்தையாக இருக்கிறது நீங்கள் பேசும் வார்த்தை.
நீ பேசும் வார்த்தை தான் அம்மா.
அம்மா
வீண் வேதம் வேண்டாம். தெய்வத்தோடு வீண் வாதம் எதற்காக? இத பாரம்மா, மாண்டவன் மாண்டவடி, அவனுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது என்றால் நீங்கள் இருவரும் இந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
நீ பேசுவது முறையல்ல.
பெண்ணே,
என்னம்மா பேசுகிறாய்?
நீ பேசுவது முறையல்ல அம்மா.
அம்மா முறையில்லை என்று உரைக்கின்றாயே, நீங்கள் இருவரும் தெய்வங்கள் தானே.
ஆமா
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எந்த நிலையில் இருக்கிறாள் என்று தெரியாமல் எதற்காக வாய் நிறைய அம்மா தாயே நீ தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
மகளே, மதியால் விதியும் வெல்லலாம் என்று உரைப்பார்கள். நீ சதா சிவா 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 சக்தி என்று உரைத்தாய். எங்கள் நாமதேயத்தை சொல்லும் பொழுது மனமுருகி நாங்கள் உன்னை வாழ்த்தினோம். நீ இருக்கும் நிலைமையை நாங்கள் அறியவில்லை அம்மா. அதற்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்று உரைத்தால் இது எப்படி முடியும்? இது சாத்தியமாகுமா?
மதியால் விதியும் வெல்லலாம் என்று உரைக்கிறீங்க. அம்மா தாயே, அந்த விதியை மாற்ற விண்ணவரால முடியாது என்று உங்களுக்கு தெரியாதா?
பெண்ணே,
அறியாதவர்களா புரியாதவர்களா தாயே, என் தெய்வமே ஆதிபர சக்தி.
அதைத்தான் அம்மா நாங்களும் கூறுகிறோம்.
அம்மா
யார் நினைத்தாலும் இறந்த உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க ஒருபோதும் முடியாதம்மா.
முடியாது என்றால் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
அப்படி அப்படி இறப்பவர்கள் அனைவருமே உயிர் பெற வேண்டும் என்று நினைத்தால் இந்த உலகம் தான் தாங்குமா?
என்ன செய்வாய்
பூமாதேவி தான் தாங்குவாளா?
ஏமா?
தாங்க மாட்டாள். ஆகையால் இறந்த
உன்னை போலவே கணவன் இழந்த பெண்மார்கள் அனைவரும் எங்களை பார்த்து கணவன் உயிரோடு வர வேண்டும் என்று உரைத்தார். எப்படி இது சாத்தியமாகுமா?
அம்மா தாயே, நீங்கள் உரைப்பது முறைதான் அம்மா. இதை பாருங்கள் அம்மா, இந்த பெண்ணாக பிறந்தவள் திருமணமே வேண்டாம் என்று எண்ணிருந்து, ஆனா எனக்கு திருமணமும் நடந்தது. திருமணம் நடந்து ஒரு நாள் கூட நான் கணவரோடு சந்தோஷமா வாழவில்லை. நாங்கள் இருவர் அன்போடு இருக்கவில்லையே. அம்மா தாயே, அம்மா தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் நீங்கள் இருவரும். அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள். இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது.
அம்மா,
ஒரு காலமும் நடக்காது.
இது விபரீத விளையாட்டு, இது விபரீத விளையாட்டு.
நடக்காது என்றால்
நாங்கள் யார்? படியளக்கம் பரமன் அல்லவா? நான் இங்கிருந்து விட்டால் படியளக்கம் தொழில் நின்று விடாதா? ஆகையால் உன் மனதை மாற்றிக்கொள். இறந்த கணவனை எடுத்து அடக்கம் செய், நாங்கள் வருகிறோம்.
நில்லுங்கள் சுவாமி, நில்லுங்கள் சுவாமி, இதை பாருங்கள். போக வேண்டாம் சுவாமி, போக வேண்டாம்.
ஏன்?
கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் உங்கள் இருவரையும் இதே என் கற்புடைய தன்மையால் கட்டி போடுகிறேன் சுவாமி.
ஆ.
இறைவா, ஆண்டவா, சர்வேசா. மகளே, என்ன காரியம் செய்தாய்?
அம்மா, நல்லது ஒரு காரியம் தான் செய்திருக்கிறேன்.
இது நல்லதா?
அம்மா,
தெய்வத்தை கட்டி போடலாமா?
அம்மா, இந்த தெய்வம் என் கணவருக்கு உயிரை கொடுக்க முடியாதா?
அது எங்களால் முடியாது.
நீங்கள் நினைத்தால் அத்தனையும் முடியும் தாயே. ஆமா, ஆவதும் பெண்ணால், அழுவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் பெண்ணால் இந்த உலகத்தை படைத்தவர்கள், செடி கொடி புல் பூண்டு ஜீவராசிகளை படைத்தவர்கள் நீங்கள் அம்மா. அம்மா, உங்களை இன்றி ஒரு அணு அசையாது என்று உரைப்பார்களே தாயே. ஆகையால் தான் இந்த நிலைமை உங்களுக்கு வந்தது இப்பொழுது.
சிவா சிவா என்று வாசித்த தமிழுக்கு சிவா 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 என்று வாசித்த தமிழுக்கு.